இன்னைக்கு ஆட்சி இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான வாக்குறுதிகளை கொடுத்தார். குறிப்பா இங்க நிறைய பெண்கள் நூறு நாள் வேலைக்கு போறவங்க, நூத்தி ஐம்பது நாள் வேலையை மாற்றி தரணும்னு சொன்னாங்களே, பண்ணாங்களாமா? அதே போச்சு. நூறு நாள் வேலையை ஐம்பது நாள் தான் கிடைக்குது, அது சம்பளம் இல்லை. இதுதான் நிலைமை. எனவே இன்னும் மீண்டும் அவர்களுக்கு ஓட்டு போட்டால் இதை விட மோசமான நிலைக்கு போய்விடும். எனவேதான் நம்முடைய இந்த பகுதி சுற்றுவட்டார மக்களுக்கு நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்துல போய் சும்மா தூங்கிட்டு இருந்தாலோ போண்டா வடை சாப்பிட்டாலோ வராது. நாடாளுமன்றத்துல வலுவான குரல் ஒலிக்க வேண்டும், வலுவான குரல் ஒலிக்க வேண்டும். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் உங்களுடைய சார்பாக, யார் சார்பாக? உங்களுடைய சார்பாக, உங்களுடைய வலியை, உங்களுடைய வேதனையை, உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்த ஒருவரால் தான் நாடாளுமன்றத்திலே வலுவாக குரல் கொடுக்க முடியும். நான் குரல் கொடுப்பேன் நம்புறீங்களா இல்லையா? நம்புறேன். எனவே உங்களுடைய வாக்குகள் அனைத்தையும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.